Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்களோட மனசுக்கு நெருங்கிய நபர், உங்களோட இதயத்தில் நிற்கக்கூடிய நபருக்கு உங்கள் கூட இப்போ பேசுகிறதுக்கான நேரம் இல்லை அப்படின்னும், பேசுகிறதுக்காக தடைகள்லாம் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது. ஓகே, அவங்க மனசுல இருந்து உங்களுக்கு என்ன விஷயம் சொல்ல துடிச்சு கொண்டிருக்காங்க அப்படின்றத நம்ம ஒரு முழு ரீடிங் அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஓகே, அவங்க உங்ககிட்ட சொல்ல நினைக்கிற விஷயம், ஓகே, அவங்க இப்போ உங்ககிட்ட பேசணுமென்று நினைக்கிற விஷயத்த அப்படியே நம்ம உங்ககிட்ட வந்து கொடுக்க போகிறோம் இந்த ரீடிங் கூட. ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ நம்ம இப்போ கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ நம்மளால் இந்த ரீடிங்கில் அவங்க மனசில் இருக்கக்கூடிய ஆழமான விஷயத்தையும் அவங்க உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கக்கூடிய விஷயத்தையும் அப்படியே நம்மளால் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ இங்கே இந்த டேபிளில் வந்திருக்கக்கூடிய கார்டு தான் உங்களோட நபரோட இதயம். ஓகே, ஸோ இந்த இதயம் வந்து உங்ககிட்ட என்ன சொல்ல நினைக்குது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ இன்னைக்கு ரீடிங்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தங்க வந்து அவங்களோட நபர்களை நினச்சி இல்லை தந்துட்டு போன காயங்களை ஏதோ ஒரு காயம் வந்து ஆறாத புண்ணாக உறுத்தி கொண்டிருக்கு. ஸோ அந்த ஃபீலிங்ஸோடய இந்த ரீடிங் பார்க்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஓகே, ஸோ நீங்கள் கவலைப்படாதீங்க. அப்படி யாராவது பார்த்துட்ருக்கீங்க, ரொம்ப வருத்தத்தோடு இந்த ரீடிங் யாராவது பார்க்குற போலே இருக்குது. ஓகே, ஸோ அப்படி யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. உங்களோட ஃபீலிங்ஸ் வந்து என்னால் உணர முடியுது. ஸோ கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லா தான் நடக்கும். ஓகே, ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ இங்கே பார்க்கும்போது உங்கள் காதலன்களை பார்த்தா, உங்களுக்கு காதலை தந்தக்கூடிய நபரை பார்த்தா ஒரு ஆவேசமான ஒரு காதலை கொடுத்துருப்பாங்க. அதாவது காதல் கொடுக்கும்போது இது கொஞ்சம் நெஞ்சம் அப்படிலாம் அளந்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, ஒரு அலாதிய ஒரு காதலை கொடுத்துருப்பாங்களாம். ஓகே, ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து குயின் ஆஃப் ஸ்வாட்ஸ் எனர்ஜியில் இருக்கீங்க. நீங்களுமே அவங்களுக்கு ஒரு நிகரான காதலை வழங்கியிருக்கீங்களாம். ஓகே, ஸோ இவங்க இதயம் என்ன நினைக்குது அப்படின்னா, இவங்களோட இதயம் வந்து இப்போ உங்களை தாண்டி வேறு ஏதோ ஒரு பயணத்தில் இருந்து கொண்டிருக்கு. ஓகே, ஸோ இந்த பயணத்தை வந்து வெறுத்து ஒதுக்கிட்டு உங்ககிட்ட ஓடி வரவும் முடியலை. அதே மாதிரி இந்த பயணத்துக்குள்ளே நீ வா அப்படின்னு உங்களையும் ட்ராவல் பண்ணி கூட்டிகிட்டு போக முடியலையாம். ஓகே, ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட கண்களில் நீங்கள் ஒரு ஆழமான காதல் அப்படின்னும், அவங்களுக்காகவே நீங்கள் ஒரு மனைவியாகவோ கணவனாகவோ வர்றது மாதிரி, உங்களுக்குன்ற ஒரு குடும்பம் இருக்கிற மாதிரி, உங்களுக்குன்னு ஒரு குழந்தைகள் இருக்கிற மாதிரி இவங்க இதயம் வந்து ஃபீல் பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ பெரிய பெரிய கனவுகள் வந்து இவங்க மனசில் அப்படியே இருக்குது. பட் இந்த கனவுகளை நிஜமாக்கி கொள்றதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன வைக்கணும் அப்படின்னு தெரியாத அளவுக்கு இவங்க இதயம் வந்து ரொம்பவே குழம்பி போயிட்டுருக்கான். இங்கே நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் மாதிரி ரொம்ப வேகமாக அவங்கக்கிட்ட வந்து சேர்ந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே சமயம் வந்து த்ரீ ஆஃப் வாண்ட்ஸ் விஷயத்தில் பார்த்தா எதிர்காலத்தை நினைச்சு பார்க்குறாரு. ஓகே, எதிர்காலத்தை நோக்கி பயமும் இருக்குது. ஆனால் இங்கே ஒருத்தங்க வேகமாக வரணும், வந்து இதுதான் என்னோட கடைசி பயணமாக இருக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடக்கூடாது. இன்னுமே உங்க கூட ட்ராவல் பண்ணணும்னு நான் துடிக்கிறேன், ஆனால் எனக்கு பயமாக இருக்குது. இந்த இடத்துல நானே வந்து இதுதான் நம்மளோட கடைசி பயணம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேனோ அப்படின்ற பயம் எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க இதயம் வந்து ஒரு தடுமாறி கொண்டிருக்கு. ஸோ இதனாலே இவங்க இதயம் வந்து ஒரு குழப்பம் அடைஞ்சிருக்கலாம். ஓகே, வாழணுன்ற ஆசை, கனவு இதெல்லாமே ரொம்ப அலாதியாக இருக்குது. ஆனால் இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு வேகமாக வந்துடணும் அப்படின்னு இங்கே ஒரு சிலர் நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே ஒரு சிலர் நம்ம இப்போ வேகமாக ஸ்டெப் எடுத்து வச்சா இது நம்ம காதலை பாதிச்சிடுமோ, இல்லை என்னையே தாண்டி ஒரு விஷயத்த நான் சொல்லிட்டு வந்துடுவேனோ அப்படின்ற பயத்தில் கூட ஸ்டெப் பேக் ஆகிடுறாங்க. ஓகே, அதாவது நான் முன்னேறணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியாது, என்னை மீறி ஒரு சில முடிவுகளை எடுக்க வச்சிடுமோ இந்த சுச்சுவேஷன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் இங்கே காத்துட்ருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயமும் தெரியுது. ஆனால் அவங்க வந்து ஒரு 10 ஆஃப் ஸ்வாட்ஸ் எனர்ஜியில் வந்து இன்னுமே தவிச்சு கொண்டிருக்காங்க. நிறைய காயத்துக்குள்ளே அந்த காயத்தோட வலிகளை வந்து வெளிக்காட்டி கொள்ள முடியாத அளவுக்கு சிக்கிக்கொண்டு ஒரு ட்ராப்புக்குள்ளே மாட்டிக்கொண்டு இந்த நபரோட இதயம் வந்து தவிச்சு கொண்டிருக்காங்க உங்ககிட்ட பேசாமல் இருக்க இந்த ஒவ்வொரு செகண்டும். ஸோ இவங்களுக்குமே நல்லா தெரியுது, இவங்க நிற்கக்கூடிய இடத்துல வந்து இன்னுமே வலிகள் வந்து அதிகமாக தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்ற. என்னதான் வலிகள் தாராங்க அப்படின்னா கூட அதுலேருந்து மூவ் பண்ணி வெளியே வர்ற அளவுக்கு இந்த நபர்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கலாம். அதனால கூட எனக்கு வலிச்சாலும் பரவாயில்ல நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, அதாவது வலிகள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை விட அவங்க சைடு பார்க்க தெரியாத விஷயங்கள், உங்களுக்கு தெரியாமல் மறைக்கப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்க்க அது ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ இந்த மறைக்கப்பட்ட விஷயங்கள் தான் இவங்களை இன்னுமே அது ட்ராப்புக்குள்ளே சிக்க வச்சு சிக்க வச்சு போயிட்டுருக்காம். ஓகே, ஸோ இவங்களுக்கு வலிக்குது, இவங்க இதயத்துக்கு தெரியுது. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓடி வந்துட்டேன் அப்படின்னா, நான் உன்கிட்ட ஓடி வந்துட்டேன் அப்படின்னா நீ என்னை ஒரு தாய் மாதிரி அணைச்சு கொள்ள மாட்டியா? ஏன்னா நான் முன்ன எடுத்த ஒரு சில விஷயங்கள் வந்து தவறானது, அந்த தவறுக்கு நான் இப்போ மன்னிப்பு கேட்க ரெடியாக இருக்கேன், நான் ஓடி வந்துடணும்னு நினைக்கிறேன், இப்போ எனக்கு ஒரு ஹக் வேணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு குழந்தை அடம் பிடிக்கிற மாதிரி அவங்க மனசு வந்து துடிச்சு கொண்டிருக்கும். ஏதாவது வந்துடணும், பேசிடணும், ஒரு அரவணைச்சு கொள்ள மாட்டீங்களா இப்படின்ற மாதிரி. ஸோ என்னதான் இவங்களை சுற்றியே ஒரு இருட்டொன்று இருந்தாலுமே கூட இந்த நபர்கள் வந்து உங்களை ஒரு டிவைன் லைட் மாதிரி பார்க்குறாங்க. ஓகே, ஸோ அதனால தான் இந்த இருட்டிலேருந்து நான் எப்படியாவது தப்பிச்சு உங்ககிட்ட ஓடி வரணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதே சமயம் இந்த நபர்களோட மனதில் ஒரு சில சந்தேகங்கள் இருக்கலாம். ஓகே, அதுவும் இல்லாமல் ஒரு சில பயங்களும் இருக்குது. நம்ம இப்படி ஏதாவது ஸ்டெப் வச்சா இப்படி ஏதாவது ஆகிடுமோ அப்படின்றதும், இல்லை உங்களை பற்றின தப்பான சந்தேகம் கூட இந்த நபர்களுக்கு இருக்குது. அது வந்து அவங்கள உறுத்திக்கிட்டே இருக்குது. உங்களோட பெண்மை மேலே ஒரு சந்தேகம் வருது, இல்லை நீ சரியானவளா அப்படின்னு எனக்கு கணிச்சு கொள்ள முடியலையே அப்படின்ற அளவுக்கு ஒரு சில சந்தேகங்களும் இந்த நபரோட மனசில் வந்து இருக்காம். அந்த இதயத்தின் குரல் வந்து இப்படி சொல்லுது, ஒரு சந்தேகம் இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாளோ அப்படின்ட்டு.
அதாவது இவங்களுக்கே தெரியுது இந்த இடத்துல இன்னுமே நின்று கொண்டிருந்தா இன்னுமே நின்று கொண்டு தான் இருக்கணும், நம்ம சடனாக ஒரு ஆக்ஷன் கொடுக்கணும், அப்போ தான் ஒரு தெளிவுன்றது கிடைக்கும் அப்படின்னு. ஏன்னா இவங்களுமே குழம்பி போயிட்டுருக்காங்க. உங்கள் சுச்சுவேஷன் பார்த்தா அதுவுமே ரொம்ப குழப்பமாக இருக்குது. ஒரு வித்தியாசமான ஒரு கதையாக இருக்குது உங்கள் காதல் கதை. ஓகே, ஸோ அப்படி பார்க்க ஸ்டெப் எடுக்கலண்டா இந்த இடத்த மாட்டிக்கணும் அப்படின்ற விஷயம் அவருக்குமே தெரியுது. ஓகே, ஆனால் இன்னுமே மனசுக்குள்ளே இருந்து அந்த தீர்மானம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இவங்க இன்னுமே எடுக்கலை. ஓகே, ஸோ அவங்க இதயம் இன்னொரு விஷயத்த சொல்லுது. அதாவது நான் இங்கே சொன்னேன்ல உங்கள் காதல் வந்து கொஞ்சம் வித்தியாசமானது அப்படின்னு, மற்றவங்களை விட உங்கள் காதல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்க இந்த காதலோட உணர்ச்சிகளை வந்து இந்த நபர் வந்து உணர்றார். உங்களுக்கும் உங்கள் நபருக்குமான இந்த உறவில் வேறு ஒரு அர்த்தம் இருக்குது அப்படின்றத இந்த நபர் வந்து உணர்றார். மேபி இது உங்களுக்கு கூட ஃபீலிங்ஸ் இருக்கும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நானாக காதலிக்க கிடையாது, இந்த நபரை எனக்கு டிவைன் தான் ரெடி பண்ணி தந்துச்சு, டிவைனாக தான் காட்டுனுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சில வித்தியாசமான ஒரு விஷயங்கள் தான் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருந்துகிட்ருக்கு. ஓகே, ஸோ இன்னொரு விஷயத்த அவங்க இதயம் சொல்லுது. அது என்னென்னா, இவங்க மனசுக்கு வந்து ஆசை இருந்தாலும் ஒரு அச்சம், பயம் அப்படின்றதும் இந்த சுச்சுவேஷனில் நடந்த ஒரு சில குழப்பங்கள்னால இவங்களால் உங்களை எதிர்கொள்கிற முடிகிற அளவுக்கு இவங்க இதயம் வந்து தயாராக இல்லை, அதே மாதிரி பலவீனமாக இருக்குது, அந்த தைரியம் இல்லை அப்படின்னு இந்த நபர்கள் வந்து சொல்கிறாங்க. இவங்க இதயமும் இதை தான் ஃபீல் பண்ணுது, நின்று பேசுகிற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லையே அப்படின்ற மாதிரி. இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க இதயம் கொஞ்சம் நம்ம ஸ்லோவாக போகலாம், நம்ம ஸ்லோவாக போனால் தான் இந்த நபரை வந்து எதிர்காலம் வரைக்கும் நம்ம கூடயே வச்சுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ ஸ்லோவாக தான் போயாகணும், ஸ்லோவாக தான் ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க இதயமே அவங்கள ரொம்ப ஸ்லோ பண்ணுது உங்கள் விஷயத்தில். இன்னும் கொஞ்சம் பொறுமையாயிரு, இன்னும் கொஞ்சம் பொறுமையாயிரு, அப்போ தான் இந்த நபர் வந்து கூட வருவாங்க, இல்லைண்டா வேறு ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்ற மாதிரி இவங்க இதயம் வந்து யோசிக்குதான். ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு சிலர் வந்து பழைய வலிகளும் இருக்குது, அதே மாதிரி புதிய ஒரு தொடக்கத்துக்கும் நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சிலரோட இதயம் வந்து தயார் நிலையில் வந்து இருக்குது. ஓகே, அதாவது புதிய தொடக்கத்துக்கு. ஸோ அவங்களுக்கு தெரியுது நீங்கள் இல்லாமல் இந்த பயணம் வந்து ரொம்பவே கடினமாக இருக்கும் அப்படின்னு, இருந்தாலும் பரவாயில்ல நான் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு இங்கே ஒரு சில நபர்கள் வந்து நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ அதாவது வேணுங்கிற ஆசை வந்து ரெண்டு பக்கமும் இருக்குது. இப்போ உங்களோட சைடும் காயம் இருக்குது, அவங்களோட சைடும் இருக்குது அப்படிங்கிற ரெண்டு பேருமே ஹீலிங் பண்ணிக்கொள்வது நல்லதாக இருக்கும். ஓகே, அப்போ ஒருத்தர் ஒருத்தர் ஹார்ட் வந்து ஹீல் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹீல் பண்ணக்குள்ள அவங்களோட ஹார்ட் வந்து ஹீல் பண்ணிக்கொள்றதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். ஓகேயா? ஸோ அப்போ அதனால உங்களுக்குள்ளே இருக்க அந்த மனஸ்தாபங்கள், கஷ்டங்கள், இப்போ நீங்களும் ஒரே விஷயத்த ஒரே மாதிரி திங்க் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் வந்து அந்த விஷயம் வந்து முரம்பாக தான் இருக்கும், ஒன்றுக்கு முரம்பாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் அவங்களோட எண்ணங்களும் கூட சேரணும்னு ஆசைப்படுறாங்க, அங்கே அச்சம் இருக்குது, பயம் இருக்குது, ஏதோ ஒரு குழப்பம் வருது. அப்போ இந்த இதயத்தில் வந்து ஒரு நிலை இல்லாமல் அடுத்தடுத்த மாற்றங்களையே ஏற்படுத்தி கொண்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே சொல்கிறாங்க. ஓகே, அதாவது ஹீலிங் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் நபர்களுக்கும் ஹீலிங் வந்து தேவைப்படுது.
ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் தான் இந்த நபர்களை வந்து தக்க வச்சுக்கொள்ள முடியும். ஓகே, அதாவது உங்களோட மனசே அலைப்பாயுது, இல்லை வேறு ஏதாவது விஷயத்தை நோக்குது, இல்லை அவங்களுக்கு தேர்ட் பார்ட்டி இல்லைண்டா கூட உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில சந்தர்ப்பத்தை வச்சு இல்லை ஒரு சுச்சுவேஷனை வச்சு நீங்கள் அதை மேக் பண்ணீங்க அப்படின்னா அந்த நபர்களுக்கு இன்னமும் காயம் அதிகமாகுது, இன்னும் வந்து பதற்றமும் அதிகமாகுது. அப்படின்றதுனால இல்லை நான் நியூ பிகினிங் பண்ணுறேன், எனக்கு இப்படி ஒரு காதல் இருந்தது, வலி இருந்தது, நியூ பிகினிங் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு சிலர் வந்து யோசிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. ஓகே, ஸோ அதனால் ஹீலிங் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் ரெண்டு பேருமே கவனம் செலுத்தணும். ஸோ இந்த நபர்கள் வந்து மீண்டும் உங்கள் லைஃப்பில் வரணும் அப்படின்னா உங்களால் முடியும் அப்படின்னு நினைங்க. நீங்கள் ஹீல் ஆகும்போது அவங்களும் ஹீல் ஆவாங்க. அப்போது இந்த காதல் வந்து ஒரு புதிய தொடக்கத்தை நோக்கி போகும். இந்த நபர்களையும் நீங்கள் தக்க வச்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் அவங்களோட இதயம் வந்து உங்ககிட்ட சொல்லுது. அதாவது உண்மையான காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அந்த இதயம் வந்து இப்போ உங்கள்கிட்ட சொல்ல துடிக்கிற இந்த விஷயங்கள். ஓகே, ஸோ இதில் வந்து உங்களோட ஃபீலிங்ஸுக்கு சரியாக இருந்தது, உங்களுக்கு பொருந்தக்கூடிய மாதிரி இருந்தது அப்படின்னாலும், இல்லை உங்கள் ஃபீலிங்ஸ் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக கமெண்ட்டில் வந்து சொல்லிட்டு போங்க. ஓகே, ஸோ நான் கண்டிப்பாக அதை படிப்பேன். ஓகேயா? ஸோ இதுதான் இன்றைக்கி உங்களுக்கான ரீடிங். இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care.